அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் அடிக்குது ஜாக்பாட்டு, கையில் பிடித்து கொள்ளுங்கள் கிடைக்கும் வாய்ப்பை. Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு குருவின் வக்ரத்தால் நினைத்து பார்க்காத ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. திருப்பு முனைகள் இருக்கப் போகிறது. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனிபகவானுடைய வக்கர பிரிச்சு பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னு சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Sataya நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் என்றால் அது Rahu பகவான். உங்களுடைய நட்சத்திராதிபதி ராகுவான் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். மீன ராசி குரு பகவானுக்குரிய வீடு. Kumbam த்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ராசிநாதன் சனி பகவான். அவர் இப்போ வக்ரம் அடைஞ்சிட்டார். இருப்பது கை கொடுப்பது உங்களுடைய நட்சத்திராதிபதி மட்டுமே. அவர் இரண்டுல மீனத்தில் குருவோடைய வீட்டில் இருக்கிறார். ஆனால் அதற்கு அதிபதியான குரு பகவான் உங்களுடைய Kumbam த்திற்கு நான்காம் வீடான ரிஷபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அக்டோபர் ஒன்பதாம் தேதி குருவனுடைய வக்ரம் ஏற்பட போகிறது. Rahu இரண்டுல இருக்கிறார். ஸோ இந்த விதத்தில் குருவால் உங்களுக்கு கிடைக்காத தனம் Rahu எடுத்து கொடுக்கக்கூடிய தருணமாக இது இருக்க போகிறது. உங்களுடைய உழைப்பிற்கேற்ற உங்களுடைய முயற்சிக்கேற்ற வாய்ப்பும் வருமானமும் கிடைக்கப் போகிறது. அந்த அளவுக்கு குருவனோட வக்ரம் ஏற்பட போகிறது. அக்டோபர் ஒன்பதில் வக்ரம் அடையக்கூடிய அந்த குரு அடுத்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி வக்ரத்தில் இருக்க போகிறார். ஸோ இந்த வக்ர காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் வரவேண்டிய பணம் யாரிடமும் எப்படியாக இருந்தாலும் வசூல் செய்து விடுவீர்கள். நீங்கள் இப்பொழுது வசூல் ராஜாவாக மாறக்கூடிய தருணமாக இது இருக்கப் போகிறது. ஃபைனான்ஸ், பேங்க், சீட்டு நடத்துவது மற்றும் பழைய நிலுவையில் நின்ற சம்பள பணம், வெளிநாட்டு தொடர்பிலிருந்து வர வேண்டிய வருமானம், பங்கு, ஷேரு, உங்களுடைய சொத்து பங்குகள் வர வேண்டியது இருந்தால், மேலும் உங்களுக்கு கொடுத்த பணம் யாரிடமாக கொடுத்த பணம் திருப்பி வர வேண்டியது இருந்தால், இப்படிப்பட்ட பணத்தை ஏதேனும் ஒரு வகையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தால் அந்த பணமும் சொத்தும் பங்கும் ஷேரும் கிடைக்கும் தருணம் இந்த ஐந்து மாதங்கள். அக்டோபர் முதல் பிப்ரவரி வரை இந்த இடைப்பட்ட மாதங்களில் நிச்சயம் உங்களுக்கு இந்த வரவு உண்டு. அதேபோல் பிரிந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, தவறான வழிக்கு சென்ற உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகளாக இருந்தாலும் சரி, உங்களை தேடி நாடி ஓடி வரக்கூடிய தருணமாக இது இருக்கப் போகிறது. அதனால் இனி கவலை இல்லத்திலே கண்ணீர் விட தேவையில்லை. அவர்களுடைய காலை நீங்கள் பிடிக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை. உங்களுக்கேற்றபடி காலம் பிறந்து விட்டது. அதனால் கண்ணீர் சிந்த தேவையில்லை. மேலும் மிக முக்கியமாக kumbarasi தனத்தில் பிறந்த உங்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு பட்டம், பெயர், புகழ் கிடைக்க போது. படிப்பு விஷயத்தில் ஏதேனும் ஒரு விஷயத்தில் ஜெயித்து காட்ட போயிருங்க. விளையாட்டு போட்டி முதல் அரசு தேர்வு போட்டிகள் வரை ஜெயம் நிச்சயமான முறையில் உண்டு. ஸோ குருவினுடைய பார்வையும் மாறுகின்ற தருணத்தின் மூலமாக விரைய செலவுகள் இனி இருக்காது, பயப்படாமல் இருக்கலாம். கண்டிப்பாக மாமியார் வீட்டு வழிகளில் இருந்த பிரச்சனை தொந்தரவுகள் குறையும். உங்களை எதிர்த்து நின்ற உறவுகள் இனி இடம் காணாமல் போவார்கள். மேலும் மிக முக்கியமாக தலைக்கு வந்தது தலைப்பாவோடு போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்தபடி இருக்கின்ற வம்பு வழக்கு பிரச்சனைகளை கொடுப்பவர்களும் அதை நடத்துபவர்களும் சரி கொஞ்சம் அடக்கி வாசிப்பார்கள். ஏனென்றால் உங்களுடைய அதிகாரம் மேலோங்கும். மேலும் மிக முக்கியமாக தொழில் விஷயத்தில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகி செல்வார்கள். விட்டதை தொழில் விஷயத்தில் எடுத்து பிடிச்சிருவீங்க. ஸோ இந்த அளவுக்கு நன்மை நடக்கக்கூடிய இந்த குரு வக்ர காலகட்டத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதி Rahu இரண்டில் இருக்கின்ற காரணத்தால் வாக்கு மிக மிக முக்கியம். சாதுரியமாக பேசினால் சாதித்து கொள்ள முடியும். வாயுள்ள பிள்ளைதான் பிழைத்துக் கொள்ளும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட உங்களுடைய வாக்கு மிக மிக முக்கியமானதாக வரவாக வருமானமாக மாறக்கூடிய தருணம் இது. அதனால் பேசி பல காரியத்தை சாதிச்சுக்கிற நல்லது. மௌனம் உங்களுக்கு எந்த விதத்திலும் பலன் கொடுக்காது. இதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களுடைய விட்டதை பிடிச்சுக்குங்க, வாழ்க்கையில் வசூல் பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் குரு வக்ரமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு காலகட்டத்தில் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வழிபாடு, கோயில் யானைகளுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம் போன்ற விஷயங்களை செய்கின்ற கண்டிப்பாக நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.